மந்திரம் எது, முன்னால் எடுத்தது எது? திருப்பூவல்லி மந்திரம் 8ல என்ன சொல்றாருன்னா, இறைவன் எனக்கு வழிகளை காட்டினார். வழிங்கிறது நெறிங்கிறது ஞான நெறின்னு அர்த்தம். அதுதான் திருவாசகத்தில் நிறைய பிரமாணம் கொடுத்திருக்கிறோம். நெறிங்கிற நெறி செய்த அருளியன் வழியை காட்டினான். சிவனடியாருடைய திருவடியில் பணி செய்ய வைத்தான். குறி செய்துனா பணி செய்ய வைத்தான். சிவனடியார்களை வணங்குறது வேறங்க, சிவனடியார்களுக்கு வேலை செய்யறது வேற. சிவனடியார்கள் எதில் பணி செய்து திருவடியில் குறிக்கோளா இருக்கிறது. திருவடி குறிக்கோள்னா என்ன அர்த்தம்னா, திருவடிக்கே தொண்டு செய்ய அப்படின்னு இருக்குது. அது எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா கொஞ்சம் கவனமா புரியணும். ரொம்ப சிம்பிளான இடம். அந்த இளையான்குடி மாறநாயனார் திருநாவுக்கரசர்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரோ அப்படி நடந்துக்கிட்டது, அவ்வளவுதான். அதுக்கு பேர் தான் குறி செய்து. திருநாவுக்கரசு நாயனாரை யாரா ஏற்றுக்கிட்டார் முதல்ல? அந்த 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 பெல்ட்டுக்கு போகணும். அவருக்கே உணவு கொடுத்தாரு. அவருக்கு என்ன பூஜை பண்ணாரு? பாத பூஜை பண்ணார். அந்த விளக்கங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் பொன்னடிக்கே குறி செய்து. உரையில வந்து தொண்டு செய்யன்னு இருக்குது. நம்ம திருத்தொண்டன் உடனே சாப்பாடு கொடுக்கறது, ட்ரெஸ் கொடுக்கறது, நகை வாங்கி கொடுக்கறது அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். அது கிடையாது. புரியுதா? அங்கு திருநாவுக்கரசர் வந்து எப்படி அப்பூதியடிகள் வீட்டில் நடத்தப்பட்டாரோ அதுபோல நடத்தப்படுதல். குருவாக ஏற்றுக்கொள்றது ரெண்டாவது. அடியாராக இப்போ இன்னொரு பாத பூஜை நடத்தின வரலாறு இருக்குது. தன் வீட்டுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் என்ன நடத்துறாரு? பாத பூஜை. அங்க குருவாக ஏற்றல்ல, சங்கமமாக ஏற்று பூஜை பண்றார். அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் அது. எனவே எனக்கு சிவநெறியை தந்தார். சிவனடியார்களை குருவாக ஏற்று சிவமாக நினைத்து மாகேஸ்வர பூஜை முதலிய பாத பூஜை முதலிய பூஜைகளை செய்கின்ற அருளை எனக்கு செய்தார். என்னை ஏற்றுக்கொண்டார், என்னை அடிமை கொண்டார். அவர்களுடைய குணங்களை எல்லாம் சொல்லும்படியாக சொல்ல வைத்தார். குணங்களை எல்லாம் சொல்ல வைத்தார். அந்த குணங்களை சொல்ல வைத்தாருங்கிற இடத்துல நாம கொஞ்சம் நிறுத்தி பொருள் சொன்னோம். என்ன பொருள்னா, இறைவனுடைய குணங்களை சொல்லுதல் என்பது சைவத்தில் சரியகிரியில சேராது, யோகத்துல சேராது. எதுல தான் சேரும்? ஞானத்துல தான் சேரும். ஞான நிலையில் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவனால் தான் இறைவனுடைய குணங்களை சொல்ல முடியும். அதனால பெரிய புராணத்துல நாயன்மார்கள் சந்திக்கும் போதெல்லாம் இந்த திருக்கூட்டத்தினுடைய பெருமைகள், இறைவன் பெருமைகளை எல்லாம் பேசியதாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். குணத்தை பரவுகிறோம். அதனால் கிடைத்த பயன் என்ன? முதல் இரண்டு வரிகள் சாதனம், அடுத்த இரண்டு வரி பயன். கடைசி வரியிலையும் சாதனம் இருக்குது. முதல் வரி சாதனம், ரெண்டாவது வரி சாதனம், மூணாவது வரியில பயனியல், நாலாவது வரி சாதனம். நேற்று நம்ம அன்னைக்கு பார்க்கும்போது இப்படி பிரிக்கல, இன்னைக்கு பிரிச்சிருக்கிறோம். முறி செய்து என்பதற்கு நம்மை முற்றிலும் வருத்துகின்ற குணம்பரி முறி செய்து நம்மை, முறி என்பதற்கு அடிமைன்னு அர்த்தம்.
இறைவன் நம்மளை அடிமையாக்கி, உடற்றும் என்பதற்கு வருத்தும் அர்த்தம். நம்மை அடிமையாக்கி நம்மை முழுதும் வருத்துகின்ற பழவினையை இறைவன் கிரி செய்து என்றால் பொய்யாக்குகிறார், இல்லாமல் செய்கிறார்னு அர்த்தம். அதை பாடி நாம் கொடிகளில் பூவை பறிப்போம். கொடிகளில் பூவை பறிப்போம்னு இவ்வளவு நாளும் பொருள் சொல்லிட்டு இருந்தோம். நேற்று பொருள் மாத்திட்டோம். பூவை பறித்து என்ன செய்யறது? சாமிக்கு அர்ச்சிப்போம், சாமிக்கு மாலைகளாக சாற்றுவோம் அப்படின்னு அதை நீட்டிக்கொள்ளணும். பூவை பறிப்போம்னா அது அடுத்தது சொல்ல வேண்டியதில்லை. பூவை பறிச்சா அதுக்கு தான் பறிப்பாங்க அப்படின்னு நீட்டிக்கொள்ளணும்னு எடுத்திருக்கிறோம். உரைகள்ல இல்லை, நாம் அதை நீட்ட சொல்லியிருக்கிறோம். புரியுதா? இந்த மந்திரம் ஒரு அரிய செய்தியை சொல்லுகிறது. என்னதுன்னா, இறைவன் ஞான நெறியை தருகிறான். இப்ப திருமந்திரத்திலையும் அதுதான் படித்தோம். ஞான நெறியை தருகிறான். அடியார் திருக்கூட்டத்தில் நம்ம பணி செய்ய வைக்கிறான். பணி செய்தல்னா வேறு பொருள் எடுக்கிறதுக்கு எந்த நாயனாரை எடுத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறோம். இளையான்குடி மாறநாயனார் வீட்டில் திருநாவுக்கரசருக்கு பாத பூஜை நடந்தது, உணவு வழங்கப்பட்டது, குருவாக ஏற்கப்பட்டார். அந்த இடத்துக்கு போகணும். அப்படி ஏற்றுக்கொண்டு என்னை ஏற்றுக்கொண்டான், என்னை அடிமை கொண்டான், அவனுடைய குணங்களை பரவுகின்ற அளவுக்கு ஞானத்தை தந்தான், என்னை அடிமையாக்கினான். பயன் பயன் சொல்றார். இதன் பயன் என்ன? என்னை முற்றிலும் வருத்தி கொண்டிருந்த என்னுடைய சஞ்சித வினை போயிட்டு. பாத்தீங்களா? இதுல சஞ்சித வினை யாரால போகுங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. அப்ப இந்த குரு எங்க இருக்கிறாரு? அதான் நான் சொன்னேன். அதான் பாத பூஜை செய்யும் போதே அவர் யாரா நிற்பாரு?
குருவாகத்தான் இருப்பார்.
சஞ்சித வினையை குரு தான் நீக்க முடியும்னு சாஸ்திரம் சொல்லும் போது எப்படி போச்சுது? இறைவன் நீக்குவார், குருவும் நீக்குவார் அப்படி சொல்லக்கூடாது. இறைவன் குருவா வந்து தான் நீக்குவார். புரியுதா? அதை நாம் பாடி பூவல்லி கொய்வோம். இங்கு சொல்லப்பட்ட பாடுதல் என்பது சாதனம் அல்ல, பூக்களை பறித்தல் என்பது சாதனம் அல்ல. இது வேற, இது வேறு ஒரு இடம். இது வந்து சரியை செய்து கிரியை அடைதல், கிரியை செய்து யோகம் அடைதல் என்ற படிநிலை அல்ல. நன்றியால் செய்வது, நன்றியினால் செய்வது. அல்லது என்ன எடுத்துக்கொள்ளணும்னா, தனக்கு அந்த நான்கிலும் உரிமை இருக்கிறதுனால அந்த உரிமையை அந்த சாதகர் என்ன செய்கிறார்? நான்கிலும் அவருக்கு இருக்கிற உரிமையை அந்த சாதகர் காட்டுகிறார். எதுல நான்கிலும் உரிமை? சித்தியார்ல இருக்க 500 தடவை சொல்லியிருக்கிறோம். அந்த நான்கிலும் இருக்கிற உரிமையை அவர் வந்து, அது அவருடைய விருப்பம், அதை அவருங்க சொல்ற. மாணிக்கவாசகர் இதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அவருடைய ஞான நிலையிலிருந்து அவர் என்ன செய்யறாரு? இறங்கி வந்து சொல்றாருன்னா அதை நாம என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது. அதுதானே வகுப்புல ஒரு உதாரணம் சொன்னேன். என்ன உதாரணம்னா, ஏணியில் 5வது படியில கால் வச்சிருக்கிறவன் விவரமானவனா இருந்தா 6வது படியிலையும் கவனம் இருக்கணும், 4வது படியிலையும் கவனம் இருக்கணும். அவன் தான் விவரம் உள்ளவன். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா சிலிப்பாச்சுதுன்னா எந்த படியில கால் வச்சுக்கலாம். ஆமா, சைவத்துல வந்து எந்த ஒரு யாராலுமே சைவத்துல ஸ்ட்ரெயிட்டா போகவே முடியாது. பைபாஸில் போற மாதிரி போக முடியாது. விபத்துக்கள் வரும். விபத்துக்கள்னா தடை வரும், பின்வாங்குதல் வரும், நிறைய வரும். அதையெல்லாம் கடந்து தான் ஜிக்ஜாக்கில் தான் போக முடியும். வளைஞ்சு நெளிஞ்சு தான் போக முடியுமே தவிர பைபாஸில் போகிற மாதிரி எவனாலும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அப்போ அந்த ஸ்லிப் ஆகிற இடம், அந்த ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துல அவனுக்கு பாதுகாப்பு எதுன்னா பழைய சாதனம் தான். எது சாதனம்? ஆமாம், பொருளாதார நெருக்கடி வரும்போது பழைய பணம் உதவுற மாதிரி இந்த சாதனத்தில் அவன் பின்வாங்கும் போது அவனுக்கு ஏற்கனவே அவன் பழகி வைத்திருந்த சாதனங்கள் அவனுக்கு என்ன செய்யும்? கை கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு தொழிலை செய்கிறோம். அந்த தொழிலில் பிரயோஜனம் இல்லைன்னா எந்த தொழிலுக்கு போயிடுறோம்? ஆமாம், என்ன சொல்கிறோம்? அந்த தொழிலை வச்சு பிழைச்சிக்கிட்டாரு சார்னு சொல்கிறோம்ல. பழைய தொழில் ஒன்று கையில் இருந்ததுனால பிழைச்சிக்கிட்டாருன்னு சொல்கிறோம்ல. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா சாதனம் பண்ணல. அடுத்த மந்திரம், அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் பார்க்குறோம். பல நாள் இறைவனை பரவி புகழ்ந்து வணங்கினேன். அவன் தன் திருவடியாகிய மலரை என் ஆகம், ஆகம்னா உடம்பு, இந்த இடத்துல தலைன்னு அர்த்தம். என்னுடைய தலையில் சேர வைத்தார். துண்ண வைத்தார்னா சேர வைத்தார். சேர வைத்த பெரியவன் அவன். ஏன் அந்த இடத்துல பெரியவன் சொன்னார்னா, அதுக்கு முந்தின மந்திரத்திலே சொல்லிட்டாரு. முறி செய்துன்னா என்னைய முறிச்சிட்டாரு, அடிமையாக்கிட்டாரு. அடிமை பண்பு வரும்போது இறைவன் யாராயிருவாரு? பெரியவன். இல்லைன்னா நாங்க ரெண்டு பேருமே சமந்தாம்பான். அதை பெரியவன்னாரு. இவ்வாறு இறைவன் அவனுடைய பாதத்தை எனக்கு கொடுத்த பிறகு என் உள்ளத்தில் சுடராக தோன்றினான். அடுத்த மந்திரம் அழகான அடுத்த வரி, கல்லுல நார் உரிச்ச மாதிரி என்னை உருக்கினான். பயனையெல்லாம் எதுல வைக்கிறாரு? அதை கண்டுபிடிக்கணும். அது படிக்க படிக்க தான் அவர் காட்டுவார். முதல் மந்திரம் நடத்தும் போது காட்டாத இப்ப காட்டுறாரு. என்னை அவர் இப்படி பக்குவப்படுத்தினது கல்லுல நார் உரிச்ச மாதிரி. இன்றைக்கு திருவாசகம் இந்த பகுதி படிச்சுட்டு இருந்தேன். இதற்கு முன்னால் ஒரு இடத்துல கல் நார் உரித்த வருது, இன்னொரு இடத்துல வருது கல் நார் உரித்த என்று வருது. கல்லில் நார் உரித்தது போல என்னை அடிமை கொண்டான். அவனுடைய களலடைந்த திருவடிகளை பொன்போல் உயர்ந்ததை, பொன்போல் பாதுகாக்க வேண்டியதை நாம் பாடுவோம். நாம் கொடியில் பூவை பறித்து கொய்வோம்னு தான் இருக்கு. என்ன பொருள் இருக்கணும்? கொய்து அர்ச்சிப்போம், மாலைகளாக கட்டி சாத்துவோம், சாற்றுவோம், அப்படி பொருள் எடுக்கணும். இந்த மந்திரம் என்ன சொல்ல வருதுன்னா, பல்லூழி காலம் அரணை அர்ச்சித்தால்னு ஒரு தொடர் நாம சொல்லி கொண்டிருக்கிறோமல்ல, அதுதான் இங்க சொல்றாரு. பல்நாள் பரவி பல நாள் இறைவனுக்கு வேலை செய்தோம்னா அவனுடைய திருவடி நமக்கு கிடைக்கும். அந்த திருவடி நமக்கு கிடைக்கும் போது நம்ம இப்பதான் படித்தோம் திருவடி பேரு. இதயத்துல என்ன தோன்றும்? திருவடி தோன்றும். திருவடி என்றாலும் அருள் என்றாலும் ஒளி என்றாலும் ஒரே பொருள் தான். புரியுதா? மீனிங் ஒரே, அதான் ஒளியா தோன்றினாங்கிறாரு. இறைவன் எனக்கு ஒளியாக தோன்றினான். நான் கல்லு மாதிரி இருந்தேன். என்னுடைய மனதில் அவன் உருக்குனது எது மாதிரி தெரியுது? கல்லுல நார் உரிச்ச மாதிரி இருக்குது. கல்லுல நார் உரித்த மாதிரி என்னை அடிமை கொண்டான். அவன் களல் அணிந்த திருவடிகள் ஏன் சொன்னார்னா, அந்த இடத்துல இறைவனை நடராஜரா பார்க்கிறாருன்னு பொருள் சொல்லலாம், அல்லது வீரனாக பார்க்கிறார்னு பொருள் சொல்லலாம். மும்மலங்களை நீக்குகின்ற வீரனாக பார்க்கிறார் என்று பொருள் கொள்ளலாம். புரியுதா? மும்மலங்களை நீக்குகின்ற வீரனாக பார்க்கிறார்.
இறைவன் பொன் என்கிறார். பொண்ணுன்னா உயர்ந்தது, பாதுகாக்க வேண்டியது, ஒளி உடையது, இப்படி பல பொருள் தரும். அந்த சிறப்புக்கெல்லாம் உரியவன் இறைவன்கிறதுனால பொன் என்று பாடினார். அந்த இறைவனை நாம பாடி மலர்களை கொய்து இறைவனுக்கு சாத்துவோம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொன்னா நம்ம கிளம்பிட்டே இருக்கலாம். பேராசையாம் என்று தொடங்குகிற மந்திரம், அதற்கான உரை எல்லையில்லாமல் பெரிதாக, எல்லையில்லாமல் பெரிதாக விரிகின்ற ஆசையினால் நாம் இந்த உடம்பை எடுத்திருக்கிறோம். இந்த பிறவி நீங்கும்படியாக திருப்பெருந்துறை இறைவன் தன்னுடைய திருவடிகளை என் தலைமேல் வைத்தான். வைத்த வள்ளலவன், விடமுண்டவன், கபாலம் கொண்டவன். அந்த மந்திரத்துல போர் குறிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா இல்லையா? ஏனுங்க அந்த மந்திரத்துல போர் குறிப்பு இருக்கிறதா சொன்னா? இதுல வருது பாருங்க, போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாம. உரையில் என்ன இருக்கு தெரியுமா? அவன் போர் தொடர்ந்து முப்புறம் எரித்ததை பாடி பூ பறிப்போன் இருக்குது. ஆமா, அது சொன்னல. அதாவது ஒரு நாம் சொன்னல, ஒரு எழுத்தை கூட வாபஸ் வாங்குறது இல்லை நம்ம வகுப்புல. நீங்களும் பேசல, நானும் பேசல, இறைவன் உணர்த்துறாரு, நம்ம வகுப்பு நடக்க, அவ்வளவுதான். புரியுதா? ஒரு எழுத்தை கூட நம்ம வாபஸ் வாங்குறது இல்லை. ஏதோ பொழுதுபோக்குக்கு பேசிட்டு இருக்காங்கன்னு மாணவர் நினைச்சாலும் சரி, மற்றவங்க நினைச்சாலும் சரி, யூடியூப்ல பாடம் கேட்கறவங்க நினைச்சாலும் சரி, அப்படி நமக்கு கவலையும் கிடையாது. புரியுதா? அந்த கடலுக்கு அதுல நம்ம அப்படி ஒரு குறிப்பு கொடுத்தோம். ஆனா அந்த குறிப்பு எங்க வந்து லிங்க் ஆகுது பாருங்க, அழகா இதுல வந்து லிங்க் ஆகுது. புரியுதா? அதுல குறிப்புரை பாருங்க. பிண்டம்னா உடம்பு, பிறவியை குறித்தது. கார் என்பது இந்த இடத்துல அச்சம் என்ற பொருளை தந்தது. இந்த மந்திரம் வைரவர் பிச்சையேற்ற வரலாறை சொல்லுகிறது. வைரவராக அல்லது வைரவர் பிச்சையேற்ற வரலாறை சொல்லுகிறது. பேராசையினால் உடம்பு வருது. பேராசையினால் உடம்பு வருதுங்கிறது தான் மாணிக்க வாசகர் வினைப்பிறவி என்கின்ற வேதனையினர். இந்த உடம்பு போக பெருந்துறையான், மாணிக்க வாசகருக்கு பெருந்துறையான் என்ற இறைவன், இறைவனா குருவா? அதனாலதான் நான் குருவை இணைச்சு படிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? பெருந்துறையான் பதியம் பாடினது எந்த ஊர்ல?
தில்லையில பாடுனது. அது ஏன்னு பார்க்கணும். தில்லையில பாடுறாரு, எந்த ஊரை சொல்லிட்டு இருக்கிறாரு? ஆமா, அது அந்த பாடம் எவ்வளவு நுட்பமா போகுது, எவ்வளவு சரியா போகுது, சரியான பாதையில போகுதுங்கிறத நீங்க உணர்ந்து படிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது சொல்றாரு, இந்த பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான். திருவடி வைக்கிறது யாருடைய வேலை? குருவுடைய வேலை. அதனால இதுல குருவா தான் நீங்க பார்க்கணும். இந்த பதியத்தின் தலைப்பு என்ன? ரெண்டா பிற்கால தலைப்பு, மாயா விஷயத்தை யார் தான் நீக்க முடியும்? குரு தான் நீக்குவார். அதை இதுல எடுக்கணும். காரார் கடல்ங்கிறதுக்கு கரிய கடல் என்றும் அச்சம் தருகின்ற கடல் என்றும் பொருள் எடுக்கலாம். இறைவன் விடம் உண்டது எதற்காக? விடம் உண்டது எதற்காகன்னா தேவர்களை காப்பதற்காக. காய்சிற சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின ஆலமுண்டாய், முடிஞ்சது. விடமுண்டது எதற்காகன்னா உயிர்களுக்காக இறக்கப்பட்டு. அப்போ உயிர்களுக்காக இறக்கப்பட்டு இறைவன் எதையும் செய்கிறவன். சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின ஆலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. இறைவன் விடமுண்ட நோக்கம் என்ன? சிற்றுயிர்க்கு இறங்கி உயிர்கள் மேல் கொண்ட இரக்கத்தினால விஷத்தை சாப்பிடுறாரு. அப்ப இந்த இடத்துல விடமுண்ட செய்தியை எதற்காக நடித்துக்கிடணும்? இறைவன் யாராக இருக்கிறான்? இரக்கமுடையவனாக இருக்கிறான். இரக்கமுடையவன் தான் யாராக இருக்க முடியும்? குருவா இருக்க முடியும். இரக்கமுடையவன் தான் குருவாக இருக்க முடியும். இப்ப நம்ம வகுப்பை நிறுத்தி போட்டுட்டு நம்ம எதுக்கு அந்த குழந்தைகள்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம்? நமக்கு அதனால அந்த குழந்தைகள் வளர்றதுனால அவங்க தான் வளர போறாங்க. நமக்கு குருகுலத்துக்கு ஒரு அவங்களால ஒரு பேர் வரும். என்னுடைய தனி ஆன்மாவுக்கு என்ன வரும்? என்ன ஒரு புண்ணியம் என்ன வரும்? புரியுதா? தானா கூடுதா சவுண்டு? அந்த இது இருக்கு பாருங்க, அந்த பென்டிரைவுக்கு நேர் கீழே இருக்கிறத குறைச்சிங்கன்னா குறையும். பென்டிரைவுக்கு நேர் கீழே இருக்கிற பட்டன் ஆஃப் பண்ணிருங்க. மேலே சுவிட்சில் ஆஃப் பண்ணிருங்க மேலே. பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்களா, அதனால தான் நாங்கள் ஆஃப் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். அப்போது இந்த இடத்துல இங்கே ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பி விடணும். அதாவது பூ பறிக்கிற நேரத்தில் விதமுண்டதை ஏன் பாடணும் அப்படின்னா, இறைவன் இரக்கம் உள்ளவன்னு தெரிஞ்சாதான் குருங்கிறதே முதல்ல என்ன செய்யும், புரியும். இரக்கம் உள்ள ஒருவன் தான் இன்னொருவருடைய சுமையை தன் சுமையாக என்ன செய்து கொள்வான், ஏற்றுக்கொள்வான். தாய் இரக்கம் உள்ளவளாக இருக்கிறதுனால தான் குழந்தையை சுமக்க ரெடியாக இருக்கிறாள். புரியுதா? அப்படி நீங்க அதை குறித்துக் கொள்ளணும், அதை எழுதி கொள்ளணும். அதனாலதான் இந்த இடத்துல நஞ்சுண்ட கதையை சொன்னார். கபாலத்தை கையில் உடையவன் சொன்னது இறைவன் உயிர்களினுடைய தேவையற்றவைகளை வாங்குகிறான். அதுவும் குருவினுடைய வேலைதான். எல்லாத்துக்கும் மேல முப்புறம் எரித்தல் வச்சுட்டார். போரார் புறம்பாடி முப்புறம் எரித்ததை பாடின்னு சொன்னது திருமூலர் சொன்ன முப்புறம் என்பது மும்மல காரியம் என்பது போல மும்மலங்களை வாங்குதல் அல்லது நீக்குதல். இந்த மும்மலங்களை நீக்குதல் எங்க போய் சேர்ந்துரும்? தலைப்புல போய் சேர்ந்துரும். தலைப்பு என்னது? வினை நீக்கினா மாயை நீங்கும், இரண்டு மலங்களை நீங்கும் என்ற அளவில் நிறைவு செய்வோம். என்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய நம.